போஸ் அங்கே இருக்காரு. அப்போ ஈஸ்வரி வராங்க. வந்து கேட்குறாங்க, என்னடா எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாங்க, என்னடா அவள் ஃபோன் பண்ணி சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு. அதுவாம்மா எல்லா டெஸ்ட்டும் எடுத்து எனக்கு உடம்பு நல்லா இருக்காம், அதனால் அவள் கல்யாணம் பண்ண சம்மதம்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஈஸ்வரி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அப்பா இந்த கல்யாணம் ஒரு வழியாக நடந்தால் எனக்கு போதும், அவ்வளோ பெரிய பணக்காரிடா, அவளை நீ கல்யாணம் பண்ணால் நல்லா இருப்படா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நடக்குமா, நான் பார்த்துக்கிறேன். அதுக்குள்ளே அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, அட்டன் பண்ணி பேசுகிறாரு. சரிம்மா காவியா தான் பண்ணுறா, நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் அப்படியே போகிறாரு. போயிட்டு என்ன பேபி, என்ன எப்போ பார்த்தாலும் லேட்டாகவே எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா திட்டுறாங்க போஸை. சாரி பேபி, சாரி பேபி அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், சும்மா எனக்கு சாரி சாரின்னு சொன்னால் பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஆனால் நீ ரொம்ப நல்லா பேசுகிற, பயங்கர போல்டாக இருக்க, உன்னை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்கிறாரு. அப்படியே அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க. ரோட்டில் சேது வந்துகிட்டே இருக்காரு. வந்துகிட்டே இருக்கும்போது ஒருத்தவங்க ரெண்டு பேர் கூப்பிட்டு பேசுகிறாங்க. எப்படி இருக்க சேது, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அங்கே பாரு, உன் பொண்டாட்டி போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை கண்டுக்கவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காரு சேது. அண்ணா எங்களுக்கு கோர்ட்டில் வந்து டிவோர்ஸ் நடந்துட்டுருக்கு, கண்டிப்பாக டிவோர்ஸ் வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அந்த ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் டிவோர்ஸ்லாம் உனக்கு கிடைக்கவே கிடைக்காது, நீ வாங்கவும் மாட்ட, உன் பொண்டாட்டியோட நீ சேர்ந்து வாழ்வ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்கிறேன், நீங்கள் சேர்ந்து வாழ்வேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சேது சொல்கிறாரு. அப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து போகிறாங்க. எங்கேருந்தா வராங்களோ தெரியல. நான் டிவோர்ஸ் வாங்க மாட்டேன்னு இவங்க யார் முடிவு பண்ணுறதுக்கு அப்படின்னு சேது அப்படியே டென்ஷனாகவே இருக்காரு. ஆமாம், இவ எங்கே இந்த பக்கமாக நடந்து போயிட்டுருக்கா அப்படின்னு சேது அப்படியே கிட்ட போகிறாரு. ஏய் நில்ல, எங்கே போகிற, இங்கே இந்த பக்கம் எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாரு. அதுவா, ஒன்றும் இல்லை, ரொம்ப நேரமாக நான் நின்ன பஸ்ஸு வரல, இங்கே இந்த பைபாஸ் அண்டை ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குது, நான் நடந்து போயிட்டா வேறு ஏதாவது பஸ்ஸு வரும், கிளாஸ்க்கு டைம் ஆகிடும், அதனால தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அப்படியே சேது பார்க்குறாரு. சரி சரி வா, உன்னை கொண்டு போய் நான் அங்கே காலேஜ்லேயே விடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ எனக்கு வேண்டாங்க, நான் பஸ்லேயே போய்க்கிறேன், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்க, வீட்டில் டிவி ஃப்ரிட்ஜு எல்லாத்தையும் நீ யூஸ் பண்ணுறல்ல, அதுக்கெல்லாம் ஒரு வாடகை கொடுக்குறல்ல, அந்த மாதிரி தான் நினச்சிக்கோ, வேணா நீ வாடகை கொடு, அதுக்காக வரமாட்டேன்னு சொல்லாத, வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அதே மாதிரி தமிழ் போகிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே போகிறாங்க. போகும்போது அப்படியே தமிழ் பார்த்துட்டே போகிறாங்க, சேதுவும் அப்படியே பார்த்துட்டே போகிறாங்க. ரெண்டு பேருமே அப்படியே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. போயிட்டு காலேஜில் இறக்கி விடுறாரு. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே சேது கிளம்புறாரு. திரும்பி திரும்பி அப்படியே தமிழ் பார்க்குறாங்க. ஏன்னா இவர் மனசு முழுக்க அவ்வளோ பாசம் இருக்குது, ஆனால் ஏன் தான் அப்படி நடந்துக்கிறாரோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. அங்கே வந்து சித்ரா அப்படியே டென்ஷனாக வராங்க. வந்த உடனே மலரை பார்த்து கேட்குறாங்க, ஆமாம் உனக்கு ஒன்று தெரியுமா, என் தம்பிக்கு கல்யாணம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கு? உன் புருஷன் போஸுக்கு தான் கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் எம்எல்ஏ பொண்ணு, அந்த பொண்ணு இவ்வளோ பணம் வச்சுருக்கு தெரியுமா, இனிமே போஸ் நல்லா இருப்பார் அப்படின்னு அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, யார் கல்யாணம் ஆனால் எனக்கு என்ன, ஆகலைனா எனக்கு என்ன, சும்மா என்கிட்ட வந்து எதுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க தேவையில்லாமல். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் 12th exam எழுதி நான் லாயர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், இனிமேல் நான் அதை பண்ண போகிறேன், நான் படிக்க போகிறேன் அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே தமிழ் அப்படியே கிளாப் பண்ணி சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. அக்கா சூப்பரான ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க, நீங்கள் படிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து அப்படி சித்ராவுக்கு டென்ஷனாகவே போகிறாங்க.
தமிழ் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்லா வருவீங்க, நீங்கள் படிங்க, படிக்கிற எண்ணம் வந்துட்டாலே போதும் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. மலர் உடனே இல்லை வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் எப்படி பர்மிஷன் கேட்கறதுன்னு தெரியல, எனக்கு அதை நினச்சதான் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் விடுக்கா, பெரிய விஷயமா, பர்மிஷன்லாம் நான் வாங்கி தரேன், நீங்கள் படிங்க, நீங்கள் லாயர் ஆக முடியும், உங்களுக்குள்ளே அப்படி ஒரு திறமை இருந்தால் கண்டிப்பாக அதை நம்ம பண்ணலாம், எதுக்காக நம்ம பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தமிழ், எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க, படிக்கிறதுக்கு வயசெல்லாம் முக்கியமே இல்லை, மனசு இருந்தால் மட்டும் போதும், நமக்குள்ளே இருக்க அந்த திறமை மட்டும் போதும், வேறு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மலர் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துடுச்சு தமிழ், கண்டிப்பாக நான் படிக்க தான் போகிறேன், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லுங்கக்கா, உங்களால் எல்லாமே முடியும்.